அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும். இன்றைய திருக்குறள் அதிகாரத் தொகுப்பாக வருகிறது. அதிகாரம் பசப்புறு பருவரல், அதாவது பசலை நோய் கொண்டு பெண் பெரும் துயரத்தில் இருத்தல். இதுதான் அதிகாரத்தினுடைய தலைப்பு. இதில் முதல் kural 1181. நயந்த அவர்க்கு நல்காமை நேர்ந்தேன், பசந்த என் பண்பு யார்க்கு உரைக்கோ பிற. நான் விரும்பியவரிடம் அவரை பிரிவதற்கு உடன்பட்டு எனக்கு அருள் இல்லாத நிலையை நானே ஏற்படுத்திக் கொண்டேன். பசலை என்னும் பண்பு என் உடம்பில் நோயாக வந்துள்ளதை யாரிடம் சென்று பேசுவேன்? துழிப்பா. காதலர் பிரிவுக்கு உடன்பட்ட நான் பிறரிடம் சென்று பிரிவு நோயால் என் மேனி கண்ட பசலையை கூறுதல் எங்ஙனம்? kural எண் 1182. அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்து என் மேனி மேல் ஊறும் பசப்பு. என் தலைவர் தந்தது என்னும் பெருமையுடன் பசலை நோய் என் உடம்பின் மேல் ஏறி பரவுகிறது. துழிப்பா. தலைவன் தந்தான் என்னும் பெருமை கொண்டு என் உடல் மேலேறி பரவியது பசலை. 1183. சாயலும் நாணும் அவர் கொண்டார், கைமாறா நோயும் பசலையும் தந்து. என் தலைவர் பிரிந்து செல்கையில் என் அழகையும் வெட்கத்தையும் எடுத்துச் சென்று பதிலுக்கு காதல் பிரிவு துயரையும் பசலை நோயையும் எனக்கு கொடுத்துவிட்டு சென்று விட்டார். துழிப்பா. அழகையும் வெட்கத்தையும் எடுத்து காமத்தையும் பசலையையும் தந்தான் பிரிகையில் என் தலைவன். 1184. உள்ளுவன் மன் யான் உரைப்பது அவர் திறம் ஆல் கள்ளம் பிறவோ பசப்பு. எப்போதும் நான் அவரையே நினைத்து அவரின் நற்பண்புகளையே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவ்வாறு இருந்தும் பசலை நோய் திருட்டுத்தனமாக வந்ததே. துழிப்பா. எப்போதும் தலைவன் நினைப்பு, எக்கணமும் அவன் நற்குணம் உரைப்பு இருந்தும் பசலை வந்தது திருட்டு. 1185. உவக்காண் எம் காதலர் செல்வார், இவக்காண் என் மேனி பசப்பு ஊர்வது. அங்கே பார் என் தலைவர் செல்கிறார், இங்கே பார் என் உடம்பில் பசலை நோய் ஏறுகிறது. துழிப்பா. அதோ பார் தலைவன் போகிறான், இதோ பார் பசலை என் உடம்பில், அந்தோ பரிதாபம். 1186. விளக்கு அற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கன் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு. விளக்கு ஒளி எப்போது அகலும் என்று காத்திருக்கும் இருட்டை போன்று தலைவன் அணைப்பு நீங்கும் நேரத்திற்கு காத்திருக்கும் பசலை நோய்.
துடிப்பா, ஒளி சென்றவுடன் வர காத்திருக்கும் இருட்டு, தலைவன் அணைப்பு அகன்றவுடன் வரத் தயாராகும் பசப்பு. 1187. புல்லிக் கிடந்தேன் புடை பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக் கொள்வற்றே பசப்பு. தலைவன் அணைப்பில் மயங்கிக் கிடந்தேன், சற்றே தள்ளி நகர்ந்தேன், உடனே பசலை நோய் என்னை ஆட்கொண்டது. துழிப்பா, கட்டி அணைத்த தலைவனிடமிருந்து சற்றே நகர்ந்த வேளை உடனே என்மேல் பசலை. 1188. பசந்தாள் இவள் என்பது அல்லால் இவளை துறந்தார் அவர் என்பார் இல். இவள் பசலை நோய் வாய்ப்பட்டு விட்டாள் என்று ஊரார் சொல்கின்றனர். ஒருவர் கூட அவர் இவளை பிரிந்து விட்டார் என்று சொல்வதில்லை. துழிப்பா, பசப்பால் இப்பெண் பாதித்தாள் ஊரின் கூற்று. அவன் பிரிந்தான் என்று சொல்வதற்கு இல்லை ஒரு ஆள். குறள் 1189. பசக்கமன் பட்டாங்கு என் மேனி நயப்பித்தார் நன்னிலையராவர். பிரிவதற்கு என்னை ஒப்புக்கொள்ளச் செய்த தலைவர் தான் சென்ற நோக்கத்தில் வெற்றி பெறுவார் என்றால் உண்மையான பசலை நோய் மேலும் என் உடம்பில் வரட்டும். துழிப்பா, என்னை பிரிவிற்கு சம்மதிக்க வைத்த தலைவர் தன் நிலையில் உயர்கிறார் எனில் பசப்பு என் மேல் வரட்டும் மேலும். 1190. பசப்பு எனப் பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின். என்னை பிரிவிற்கு சம்மதிக்க வைத்துச் சென்ற தலைவர் அருள் இல்லாதவர் என்று ஊரார் தூற்ற மாட்டார்கள் என்றால் நான் பசலை நோய்க்காரி என்று பெயர் பெறுவதும் கூட நல்லதே. துழிப்பா, பசலை நோய்க்காரி என்று பெயர் வந்தாலும் பரவாயில்லை, இரக்கமற்று என்னை ஒப்புக்கொள்ள வைத்தவன் என்று தலைவனை ஊரார் திட்டாவிடில். இந்த அதிகாரத்தின் அனைத்து குறள்களுக்கும் என் அன்பிற்குரிய அக்கா இன்சுவை அவர்கள் இங்கிலாந்து நாட்டிலிருந்து பின்னூட்டம் அனுப்பி கொண்டிருந்தார். ஒவ்வொரு நாளும் என் எதிர்த்த வீட்டுக்காரர் நண்பர் நடராஜனும் அனுப்பி கொண்டிருந்தார். மேலும் பல நண்பர்கள் அனுப்பி கொண்டிருந்தீர்கள். அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நித்ராலயா வழிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அருள் இளம்பாளையம் நாளோடு நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.